அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் குரு உள்ள ஜாதகர் நல்ல படிப்பாளியாக இருப்பார். சட்டத்துறை, வங்கித்துறை போன்ற துறைகளில் வேலையில் இருப்பார். சாஸ்திர சம்பிரதாயங்களில் அதிக ஈடுபாடு உள்ளவராக இருப்பார். நல்ல பேச்சு திறன் உடையவராக இருப்பார். ஜாதகரின் 5 வயதில் குடும்பத்தில் சொத்து சேர்க்கை ஏற்படும். பங்கு சந்தை வர்த்தகத்தில் ஆர்வம் உண்டு. வெளிநாட்டின் மூலமாக இந்த ஜாதகருக்கு வருமானங்கள் ஏற்படும். உயர்கல்வி படிப்பார். குழந்தை பிறந்த பிறகு வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி இருக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன்.